நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்கள் பரபரப்பான சூழ்நிலையில் எல்லாருமே இருப்பீங்க. அதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன தகவல் உங்கள்ட்ட சொல்லலான்ட்டு வந்தேன். பொதுவாகவே நம்மளுக்கு இப்போ படிக்கிற பழக்கங்கிறது பெரும்பான்மையாக இல்லாமல் போயிடுச்சு. நானும் வந்து நிறையா புத்தகங்கள் பற்றி நம்ம போட்டு ரிவ்யூ போட்டு அதை படிங்கன்னு சொல்கிறப்ப நீங்கள் படிக்க மாட்டீங்க. பாவம் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அதுக்கு நடுவில் அதை படிக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சரி நீங்கள் தான் பிஸியாக இருக்கீங்களே, இருந்தாலும் உங்களுக்கு நல்ல தகவலை சொல்லணுமே அப்படிங்கிற விருப்பத்தில் ஒரு ஆன்மநேய உரிமையில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து எழுதியிருக்காங்க. அவங்க யாருன்னு சொல்லி உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிர்களின் உணர்வுகளுக்குள்ள ஊடுருவி அந்த விஷயத்தை வந்து வாடின ஒரு பெரிய மகான். ஆனால் நம்ம வந்து வள்ளலார் அப்படிங்கிறப்ப அவங்கள வந்து எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அவர் நிறைய சித்தர்கள் இருந்திருக்காங்க, அது போல் ஒரு சித்தராக அவர் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு பல்வேறு தத்துவ ஞானி. அவர் வந்து நிறைய தத்துவங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப கடினமான பல விஷயங்களை ரொம்ப எளிமையாக்கி சொல்லியிருக்காரு. அப்படி தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்லி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு 60 பேஜ் இல்லை 65 பேஜ் அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப எளிமையான தமிழில் நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் இருக்கும் ஓரளவுக்கு. அப்போ அந்த புத்தகத்துல இருந்து தான் சில விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த புத்தகம் படிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு பிடிஎஃபாக தரேன், இல்லை புத்தகமாக வேணாலும் புத்தகமாக தரேன், இல்லை ஆடியோ புக்காகவும் தரேன், ஏதோ ஒரு விதத்தில் தரேன். நீங்கள் நல்லபடியாக படித்து அதில் இருக்க விஷயத்தை உள்வாங்கணும். அதுதான் அதில் இருக்க விஷயம். ஏன் அதை உள்வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்பா நான் கடவுளை உள்வாங்கணும், இந்த அவர் சொன்னதை கேளு இவர் சொன்னதை கேளுன்னு நான் ஏன் கேட்கணும்? நான் ஜாலியாக இருக்கேன். நான் இன்றைக்கி போனேன்னா டிவி பார்க்குறேன், அது செம்ம ஜாலியாக இருக்குது எனக்கு. சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட்றேன், செம்ம ஜாலியாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பொண்ணு கூட சுற்றுறேன், பையன் கூட சுற்றுறேன், செம்ம ஜாலியாக இருக்குது. இதுக்கு நடுவில் நான் ஏயா போயிட்டு யார் யாரோ சொன்னதை நான் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு வரேன். இப்போ வந்து நம்ம பெரும்பான்மையான பேர் கேட்பாங்க, கடவுளை நான் எதுக்கு அடையணும், why I need God அப்படின்னு கேட்பாங்க. கடவுள் ஏன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறவங்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். நான் ஏன் கல்யாணம் பண்ணணும்னு என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா யாராச்சும்? நான் ஏன் ஆறு சுவை உணவு சாப்பிட்ணும், நான் பேசாமல் இருந்துட்டுமா அப்படின்னு யாராச்சும் எங்கே இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டோம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஒரு அனுபவ பொருள், இதை நான் அனுபவிக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஏன் எதுக்கெல்லாம் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காத, எனக்கு கல்யாணம் பண்ணணும்யா அவ்வளோதாயா, நான் சாப்பிடணும்யா அவ்வளோதாயா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுபோல் கடவுள் அப்படிங்கிறது ஒரு அனுபவ பொருள். என்னையா சொல்கிற, இதுவும் அனுபவ பொருள் அதுவும் அனுபவ பொருள்னா அப்போ வித்தியாசம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அது என்ன வித்தியாசம்? நம்மளுக்கு தான் எல்லாத்தையும் லைவ் எக்ஸாம்பிளாக சொன்னால் தான் புரியும்ல. சரி, உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். நீங்கள் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இன்பங்கள் எல்லாமே ஒரு பொய்யான இன்பம். குழப்பமாக இருக்கா? ஏயா நான் கையால் ஒரு சாப்பாடு எடுத்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், செம்ம ஜாலியாக இருக்கேன். இப்போ நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. என்னோட காதலி பேசுகிற குரல் ஆஹா தேன் வந்து பாயுது, நான் சாப்பிட்ற சாப்பாடு அவ்வளோ அமிர்தமாக எனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேறு வேலை இல்லை, ஏதாச்சும் மைக்கு கிடச்சுன்னு யூடியூப் சேனல் இருக்குன்னு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு தெரியறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கோவப்படுறது எனக்கு கேட்குது. அவ்வளோ நீங்கள் கோவப்பட வேணாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை வச்சுக்கோங்க. நான் எனக்கு பிடிச்சத சொல்லிட்டேன் போல ஒரு ஃப்ளோவில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு ஸ்வீட்டு, ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கோங்க. இப்போ அந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி கார்னிஷ்லாம் போட்டு ஒரு ஒரு நிறையா இருக்குது. எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு பவுல் நிறைய அப்படியே போட்டு அழகாக கார்னிஷ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மேலே வந்து சாஃப்ரான் அந்த குங்குமப்பூலாம் போட்டு உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் மேலே இருக்குது, பக்கத்தில் ஸ்பூன் இருக்குது. இப்போ என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே உங்களுக்கு ஆசையாயிருச்சு, அப்படியே இன்பமாக இருக்குது. ஆஹா எப்படா சாப்பிடுவோம், கையை அவுத்து மட்டும் விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளோவில் போகிறீங்க. அப்படி ஃப்ளோவில் போயிட்டு அந்த குலோப் ஜாமுன் அப்படி ஸ்பூனை எடுத்து அப்படி எடுத்து ஆஹா ஆஹா என்ன அற்புதமாக இருக்குது குலோப் ஜாமுன், அப்படியே மெய் மறக்கிறீங்க, அப்படியே கண்ணு மேலே சொருகுது. அடுத்து ரெண்டாவது குலோப் ஜாமுன் போகுது, அடுத்து மூணாவது போகுது, நாலாவது போகுது, அஞ்சாவது போனோடனே அப்படியே ஒரு மாதிரி தட்டுது. என்ன அது ஒரு மாதிரி டேஸ்ட் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஃபஸ்ட்டு டேஸ்ட் அதிகமாகிட்டே வந்தது, அப்படியே டேஸ்ட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்து ஒரு 8 9 10 போனோன்னே ஐயோ போதும்ப்பா, நம்மளால் இதுக்கு மேலே முடியாதுப்பா, திகட்டுது. அடுத்து பக்கத்தில் என்னை மாதிரி ஒருத்தன் வில்லங்கமான வந்து உங்கள்ட்ட உட்காந்து இல்லைப்பா நீ தான் பிடிக்குன்னு சொன்னு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டானா, ஐயா சாமி நீ விட்டுருப்பா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறோம். ஏன்னா அதுவே துன்பமாயிருது. இப்போ இதனால இதுக்கு பேர் என்னது? பொய் இன்பம். ஏயா பொய் இன்பம் அப்படின்னா, இன்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு சந்தோஷமா இருக்கிறது இன்பம். பொய் இன்பம் அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் பொய், மாறாமல் இருக்கிறதுக்கு பேர் உண்மை. இப்போ மாறிக்கிட்டே இருக்கா இல்லையா உங்கள் மனநிலை? உங்களுக்கு நீ தான் சொன்ன குலோப் ஜாமுன் பிடிக்குது, ஏன்னா ஒரு ஸ்வீட்டு பிடிக்குன்னு சொன்னால் சாப்பிட்ட, ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஜாலியாக சாப்பிட்ற, அப்புறமா நீனே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க. சரி ஓகேப்பா குலோப் ஜாமுனை விடு, ஏன்னா ஒரு உணவுப் பொருள்னா அது சாப்பிட சாப்பிட திகட்டி தானே போகும் அப்படின்னு நீங்கள் வந்து கதை சொல்லலாம். சரி ஓகே, உணவுப் பொருளை வச்சுருவோம். நம்ம வந்து இப்போ காதலன் காதலி இந்த கான்செப்டுக்கு வருவோம். இப்போ உங்களோட மனைவியோ காதலியோ தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறப்ப நீங்கள் எப்படி பேசுவீங்க? அவங்கள்ட்ட வந்து விருப்பப்பட்டு பேசுவீங்க. ரொம்ப தொடக்க காலத்தில் பேசும்போது எப்படா ஃபோன் வரும், ஃபோனையே பார்த்துட்டு இருப்பீங்க, வாட்ஸ்அப் மெசேஜே பார்த்துட்டு இருப்பீங்க, ஆன்லைனில் இருக்கா இன்னும் மெசேஜ் பண்ண மாட்டா அப்படின்னு கை காலெல்லாம் நடுங்கும் உங்களுக்கு, எப்படா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விருப்பப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படியே அப்படி வச்சுட்டு ஆ சொல்லு, ம் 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 பதில் சொல்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருச்சே, நீ பேசுகிறத கேட்கும் போது எனக்கு அப்படி இருக்குது, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாய் இது காது நிலைங்கிற மாதிரி நீ பேசுகிறத கேட்க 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 அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே உருகி பட்டுக்குட்டி செல்லக்குட்டி அப்படின்னு என்னென்னமோ என்னென்னமோ போட்டு சொல்லி உருகிக்கிட்டு இருப்பீங்க. அதே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு திருமணம்லாம் ஆகி ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படிலாம் ஆனதுக்கப்புறம் அதே ஃபோனு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, வரீங்களா சாப்பிட அப்படின்னு கேட்டால், அட உனக்கு ஒரு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு நச்சு நச்சு நச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லுவோம். அப்போ அதே குரல் தான், குரல் மாறலை, அதே இருந்த குரல் தான் கேட்குது உங்களுக்கு, அதே காது தான், அதே வாய் தான் பேசுறது. ஆனால் என்ன சொல்கிறோம், துன்பமாக இருக்குது, ஐயோ ஃபோனை பார்த்தாலே பதறான், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, முன்னாடி எப்படா ஃபோன் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ எது இன்பமாக நினச்சோமோ அதோ துன்பமாக மாறிடுச்சா? உங்களுக்கு நான் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
இப்போ மாறிடுச்சு. அப்போ மாறினதுக்கப்புறம் இந்த இன்பம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது? துன்பமாக கொடுக்குது. அப்போ நம்ம இதெல்லாம் இன்பம் இல்லைப்பா, அப்போ உண்மையான இன்பம்னு ஒன்று சொல்கிறியே, அது என்னப்பா கணக்கு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு சொல்கிறாங்க, உண்மையான இன்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது எவ்வளோ தூரம் நீங்கள் அனுபவிச்சாலும் அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து குறையாது, அதிகமாகிக்கிட்டே போகும். நீங்கள் முதல்ல ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது இன்ட்ரெஸ்ட் ஆச்சுல, அதை விட ரெண்டாவது குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது இன்னும் சந்தோஷமாகும், மூணாவது சாப்பிடும்போது இன்னும் சந்தோஷமாகும். நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அப்படித்தான் கடவுள் இன்பம்ங்கிறது இருக்கும். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, மகான்கள் ஞானிகளுக்கு அவங்களுக்கு அவங்க நினச்சாங்கன்னா அவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ திங்கிங் பவர் இருக்குது, அவங்க நினச்சிருந்தா எவ்வளவோ டிவைசஸ் கண்டுபிடிச்சிருக்கலாம். அதை கண்டுபிடிச்சி அவங்க வந்து பேட்டன் ரைட் வாங்கி எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கலாம். ஏன் அவங்க அதெல்லாம் பண்ணலை? நினச்சி பார்த்துருக்கோமா என்னைக்காச்சும்? இப்போ வெளிநாட்டுக்காரன் அதை கண்டுபிடிச்சாங்க இதை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஆளுங்க எதை கண்டுபிடிச்சாங்க? நம்ம ஆளுங்களே கேட்பாங்க பல பேர், இந்தியாவில் என்னங்க அது தத்துவ ஞானிகள் வராங்க, இங்கே வந்து ஞானிகள் வருவாங்க, யார் விஞ்ஞானிகள் வரமாட்டாங்கலாம் பேசுவாங்க. ஏன் அவங்க எந்த டிவைஸும் கண்டுபிடிக்கல? நினச்சி பார்த்துருக்கீங்களா? அப்போ வள்ளல் பெருமான் வந்து சாப்பாடு போடுறதை பற்றி அவ்வளோ தூரம் சொன்னார். ஒரு நல்ல ஒரு மிஷின் மாதிரி கண்டுபிடிச்சி இந்த மிஷினை வட்டி நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிருங்க, இதில் அரிசி அப்படின்னு போட்டிங்கன்னா அரிசி வந்துடும், காட்டு யானம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அரிசி அப்படியே ஒரு பேக்கில் வந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் குதிரைவாளி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அரிசி வந்துடும். அந்த மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி கொடுத்தா உனக்கு எவ்வளோ ஈஸியாக இருந்திருக்கும். ஏன் அப்படி பண்ணாமல் போயிட்டாங்க என்னப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவங்களுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு முடியும்ல. ஒரு வெளிநாட்டில் இருக்க ஒரு விஞ்ஞானினால கண்டுபிடிக்க முடியுதுன்னா நம்ம மெய்ஞானிகளால கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். அப்புறம் ஏன் அவங்க அதை பண்ணலை? ஏன்னா எதெல்லாம் உங்களுக்கு இன்பத்தை தரணும்னு கண்டுபிடிச்சா அது துன்பத்துல தான் முடியும். நீங்க அணு ஆயுதத்தை எடுத்துக்கோங்க, அதை கண்டுபிடிச்சவர் கதறி கதறி அழுதாரு. அட பாவிங்களா, அட பாவிங்களா, நான் இதை எதுக்குடா கண்டுபிடிச்சேன், கடைசியில் ஒருத்தன் ஒருத்தன் அழிஞ்சு போறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே அந்த முற்றறிவு இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு அறிவு இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்க, திருக்குறளை நினச்சி பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம 30 செகண்ட் ஸ்டேட்டஸ் பார்க்குறோம். இந்த 30 செகண்டு கம்மியாக ஒரு விஷயத்தை கூட சொல்ல முடியும். கற்க கசரட கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பாருங்க, கற்க கசரட கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எத்தனை? 7 செகண்டுக்குள்ள சொல்றேன்னா இன்னும் நான் 3 செகண்டுக்கு போகுது. மனுஷனோட திங்கிங் பவர் 3 செகண்டுக்கு போகுது. கற்க கசரட 3 செகண்டுக்குள்ள சொல்லி முடிக்க முடியுதா? சரி, 1 செகண்ட் போதும். மனுஷனோட ஒரு செகண்ட்ல ஒரு கருத்து வரும். கற்க, பாத்தீங்களா? இதுதான் இவ்வளவு தூரம் அவங்க ஸ்மார்ட்டா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க வாட்ஸ்அப் பார்ப்பீங்கன்னா அன்னைக்கே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை விடுங்க, இன்னைக்கு தாடியெல்லாம் நீங்க வைப்பீங்கன்னா அவருக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. தாடி வச்சு அவரோட போட்டோ ஒன்று போட்டிருக்காங்க அந்த காலத்துல. அந்த ட்ரெண்டிங்ல இருந்திருக்காரு திருவள்ளுவர்லாம். அப்ப அவர்கிட்ட வந்து நீங்க லொக்கேஷன் கேட்கறதுக்கு வந்து நீங்க போகலாம். ஒரு லொக்கேஷன் கேட்கணும்னா யார்கிட்ட கேட்கணும்னா கரெக்டாக அனுபவிச்சவன்ட்ட கேட்டால் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுவேன். நீ அறகுறையா இருக்கவன்ட்ட கேட்டீங்கன்னா அவனே அறகுறையா தான் இருப்பான். அவன்கிட்ட லொக்கேஷன் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவான்? ஏதாச்சும் ஒன்று சொல்லுவேன். இப்போ நீங்க நான் யூடியூப்ல பேசுறேன், என்னை மாதிரி ஆளை பார்த்துட்டு சரி இவர் நல்லா பேசுறாருங்க, இவர்கிட்ட ஏதாச்சும் ஐடியா கேட்கலாம், என்னை மாதிரி ஆள்கிட்ட கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? நானே அறகுறையா ஏதாச்சும் சொல்லுவேன். இப்படி தான் பல அறகுறையை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா நம்மளோட மெயின் ஆணிகள்கிட்ட கேட்கணும். அவங்க தான் சரியான வழிகாட்டுதலை உங்களுக்கு தருவாங்க. அதுக்கு என்ன எவ்வளோ பலாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ண போறீங்களா? திருக்குறள்னு அடிச்சிங்கன்னா வரப்போகுது, அதை எடுத்து படித்தா முடியும். நம்மளுக்கு தான் அதெல்லாம் பிடிச்சதுன்னா பிடிக்காது. நம்மளுக்கு வந்து வெளிநாட்டுக்காரங்க யாராச்சும் ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்கன்னா அப்படி அருமையா சே, என்னங்க அந்த கவர் பேஜில் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. 1000 ரூபா. நான் வந்து இது வந்து யூஎஸ்லேயே தான் வாங்க முடியும், நம்ம அமேசானில் இது கிடைக்காதுங்க. அந்த புத்தகம் யூஎஸில் இருக்க அமேசானில் இருந்தால் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். மறுபடியும் நம்ம இன்பத்துக்கு வருவோம். எங்கே விட்டோம்? பொண்டாட்டியில் விட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபோன் பேசி முடிச்சிட்டோம். இதுவே துன்பம் ஆயிடுச்சு. ஆனால் இதை நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ துன்பம்னு புரிஞ்சிருச்சு. நான் சொல்கிறேன், நான் சொல்கிறதெல்லாம் நான் புதுசாக நான் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் ராக்கெட் சயின்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் டெய்லியும் நீங்கள் அனுபவிக்கிற விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தெரியுது இதுலேருந்து எப்படிப்பா வர்றது, அதுக்கு ஏதாச்சும் ஐடியா சொல்லுப்பா அப்படின்னா, நம்ம மனிதர்களாக பிறந்த நம்ம எல்லாருமே அடையிறதுக்குன்னு ஒரு இன்பம் இருக்குது அப்படின்னா முத்தி சித்தி இன்பத்தை தான் நம்ம அடையணும். ஏன்பா அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் சொல்லலை, வள்ளலார் சொல்லலை, விட்டுருங்க. அவன் நம்மளோட சயின்ஸில் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கெடுத்தாலும் சயின்ஸில் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, நீங்கள் தான் நம்ம சொன்னால் நம்ப மாட்டீங்களா, சயின்ஸ் சொன்னால் தான் நம்புறீங்க. இப்போ ஒரு சூரியன்லேருந்து விட்டமின் டி அப்படின்னு ஒரு இது வருதுப்பா, அந்த விட்டமின் டி வந்து வேறு எதுலையும் கிடைக்காது, உனக்கு அதில் தான் கிடைக்கும் அப்படின்னா நம்புறீங்க. ஆனால் 9 கிரகணங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு தாக்கம் வருது, அந்த தாக்கத்தினால உங்களோட மனநிலையில மாற்றம் ஏற்படுதுன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. ஏன்னா நம்ம அறிவியலுக்கும் மெய்யியலுக்கும் எதிரானது மாதிரி நினைப்போம். அறிவியல்னா வேற, மெய்யியல்னா வேறன்னு. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, தமிழில் வந்து மெய்யியல்னு பேர் வச்சிருக்காங்க. மெய்யியல்னா என்ன அர்த்தம்? சமூகவியல்னா என்ன அர்த்தம்? சமூகம் ப்ளஸ் அறிவியல். மெய்யியல்னா என்ன அர்த்தம்? மெய்யினா உண்மையா, அறிவியல். இயல்னா அறிவியல், உண்மை ப்ளஸ் அறிவியல், உண்மையான அறிவியல், ட்ரூ சயின்ஸ் அப்படிங்கிறத பேரே வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. அப்போ மெய்யியல்ல எல்லாத்துக்குமான விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சயின்ஸில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூரியனுக்கு பவர் எங்கேருந்து, அதாவது சந்திரனுக்கு பவர் எங்கேருந்து வருதுன்னா, அது சூரியன்லேருந்து வர பவரை வந்து கேப்சர் பண்ணி வச்சு நைட்டில் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் சூரியனுக்கு பவர் எங்கேருந்து வருது அப்படின்னா அக்னியிலிருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னிக்கு பவர் எங்கேருந்து வருது அப்படின்னா அருட்பெரும் ஜோதிட்டிருந்து வருது. முச்சுடருக்கும் ஒளி தரும் சுடரே அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் பாடுறாரு. நிறைய பாடியிருக்காங்க. ஆனால் நம்ம போயிட்டு அதை போய் பார்க்க மாட்டோம். அதில் வந்து நம்ம சைடில் இருக்க பிரச்சனையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதில் சில இருக்க தமிழ்கள்லாம் நம்மளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதில் இருக்க தமிழ் சொற்கள் வந்து நம்மளால் புரிஞ்சிக்க சிரமப்படுறோம். ஆனால் ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருந்துடும். அப்போ இந்த உண்மையான இன்பத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம போகணும். ஓகேங்களா? அந்த உண்மையான இன்பத்தை நம்ம எப்படி அனுபவிக்கலாம், அதுக்கு என்ன வழி? இதெல்லாம் ரைட்டு, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசிட்டீங்க, எல்லாமே ரைட்டு, நான் வந்து இதை ஃபாலோ பண்ண முடிவு பண்ணிட்டேன், என்ன பண்ணட்டும்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதை தான் வள்ளலார்ட்டையும் கேட்குறாங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, நான் வந்து இப்போ அடையணும்னு பார்க்குறேன், எனக்கு குடும்பம் குட்டி, நானே ஏற்கனவே பல கமிட்மெண்ட்டில் இருக்கேன், இதுக்கு நடுவில் நான் புதுசாக போயிட்டு எதையும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, நான் என்ன பண்ணட்டும்? கடவுளை போய் பார்க்கணும், கடவுள் இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நம்மளை போல இருக்கிற சாதாரண மக்களும் கடவுள் இன்பத்தை அடைய முடியும்னு வள்ளலார் சொல்றாரு. ரொம்ப எளிமையாக இல்லறத்தார்களும் இரட்டிப்பு லாபம் பெற முடியுங்கிறாரு. அப்போ டபுள் பெனிஃபிட் ஆகலாம். ஓகேங்களா? அதுக்கு பேர் வந்து சோல் பெனிஃபிட்னு சொல்றாரு. சோல் பெனிஃபிட்னா ஒன்றும் இல்லைங்க, ஆன்ம லாபம்னு சொல்லி அதுக்கு பேர் வைக்கிறாரு. அதை வந்து கருணை நாணயம், அதாவது கிரேஸ் காயின். இது என்னப்பா பிட்காயின் மாதிரி இது எதுவும் பெரிய காயினா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இப்போ பிட்காயின் வந்து ஏன் ஃபேமஸ் அப்படின்னா உலக நாடுகள் எல்லாத்துலையும் செல்லும். இப்போ இந்தியாவில் ரூபா செல்லுச்சுன்னா பக்கத்து நாட்டில் வந்து வேற ஒரு காயின் இருக்கும். இது போல் ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு நாணயம் இருக்குது. இந்த கிரேஸ் காயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகம் ஃபுல்லாக செல்லும். அது சாரி, பிட்காயின்ங்கிறது உலகம் ஃபுல்லாக செல்லும். கிரேஸ் காயின்ங்கிறது நீங்கள் எத்தனை உலகங்கள்னா மேல் உலகம் கீழே உலகம் எல்லாத்தையும் செல்லும். கிரேஸ் காயின்னா ஒன்றும் இல்லைங்க, கருணையை நீங்கள் சம்பாதிக்கிறதா நான் கிரேஸ் காயின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இதை நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னா, எதெல்லாம் உங்களுக்கு பண்ணால் சந்தோஷமா இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இதை வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, ஆன்ம உருக்கத்தை கொண்டு வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் வழிபாட்டு முறையாகவே அவர் தராரு. இதுக்கு நம்மளுக்கு உதாரணத்துக்கு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேப்பரில் படிக்கிறீங்க, ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க. என்னன்னா, நிறைய குழந்தைங்க வந்து ஒரு அனாதை இல்லத்தில் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உணவு தேவைப்படுதுன்னு ஒரு தகவல் பார்க்குறீங்க. எல்லாருமே ஹேண்டிகேப்டடாக இருக்காங்க. நீங்கள் அந்த தகவலை படித்த உடனே உங்களை அறியாமல் ஒரு மனசுக்குள்ளே ஒரு நெகிழ்வு வரும். உங்கள் எல்லாத்துக்குமே வரும், நம்ம எல்லாத்துக்குமே வரும். கண்டிப்பாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இறைவனோட அருளால அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வரும். அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயம் போய் இப்போ கையில் கிடைக்குன்னு இருக்கு. ஓகேங்களா? அப்படி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களை அறியாமே ஒரு சொட்டு கண்ணீர் வரும். ஆஹா, இந்த பார்ப்ப கை கால் வச்சுக்கிட்டு நம்மளே சாப்பிட்றதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கோம், இந்த குழந்தைங்கள்லாம் எவ்வளோ சிரமப்பட போகிறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உருக்கம் வரும் பார்த்தீங்களா? அந்த உருக்கம் தான் கடவுள். அந்த உருகிற தன்மை இருக்குல்ல, அந்த தன்மைக்கு பேர் தான் கடவுள். அந்த தன்மையில எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அப்போ தான் நீங்கள் கடவுளை பார்க்க போறீங்க. சரி, இப்போ எனக்கு வந்துருச்சுப்பா, உருக்கம் வந்துருச்சு, நான் இப்போ என்ன பண்ணட்டும், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் செயல் மூலமாக செய்யலாம். ஓகேங்களா? உங்கள்ட்ட பணம் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி காசை கொடுக்கலாம். இல்லை நீங்களே போய் சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். இது உங்களால் வாய்ப்பு இருக்கிறப்ப. அந்த வாய்ப்பு இல்லைப்பா என்கிட்ட, நான் கடவுள் அடைய முடியாதா அப்படின்னா வள்ளல் பெருமான் சொல்கிறார், நீனு அடையலாம்ப்பா. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னா சொல்கிறது மூலமாக, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக, நம்மளுக்கு தெரியும் நம்ம நண்பர் ஒருத்தர் கொஞ்சம் காசு கூட வச்சிருக்காரு, அவர் பிறந்த நாள் வந்து வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறார். அவர்கிட்ட, நண்பா நீ இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு அனாதை இல்லத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட சொல்லலாம். அப்போ நீங்கள் சொல்கிறது மூலமாக ஒரு விஷயம் நடக்குது இல்லை, உங்கள் சொல்லும் ஒரு செயல் தானே. இப்போ நீங்கள் சொல்லி அவர் மூலமாக நடந்துச்சு அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்ல. ச்சே, நம்மளால் ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன கருவியாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைப்போம்ல. சரி, சொல்லவும் முடியலை, எனக்கு என் கூட இருக்கவன் என்னை விட ரொம்ப ஏழையாக இருக்கேன், நான் அவன்கிட்ட எப்படிப்பா சொல்கிறது, நீ சொல்லவும் வேணாம். உன் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வரும்ல. அப்போ கடவுள்கிட்ட, ஐயா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு பேர், அல்லா, இயேசு, இது எதையாச்சும் ஒரு பேரை சொல்லிக்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன பேரை சொன்னாலும் அது ஒரே பேர் தான். அப்போ எல்லா பேரையும் சொல்லிட வேண்டியதான். அப்போ எல்லா பேரையும் சொன்னதுக்கப்புறம் கடவுள்கிட்ட போயிட்டு, ஐயா எப்படியாச்சும் இந்த குழந்தைக்கு சாப்பாடு போகணும், என்கிட்ட கொடுக்கறதுக்கான வசதி இல்லை, எனக்கு சொல்கிறதுக்கான எந்த இதுவுமே இல்லை, எப்படியாச்சும் அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும், இறைவா உதவுப்பா அப்படின்னு நீங்கள் மனசு உருகி ஒரு கண்ணீரோட அதை வேண்டுறீங்க பார்த்தீங்களா? அந்த வேண்டுற டயத்தில் உங்கள் மனசில் உருவாகிற அந்த உருக்கம் வந்து அதி உஷ்ணத்தை ஏற்படுத்தும் உங்கள் உடம்புல.
இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளையும் சரி பண்ணும். நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்சம் அன்பும் கருணையுமா இருந்து பாருங்களேன். எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தி எல்லாரோட்டையும் சிரித்து பேசி பாருங்களேன். உங்களோட முகம் பொலிவாகிறது நீங்களே பார்க்க முடியும். அந்த அன்பும் கருணையும் நீங்கள் பெருக்க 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 காதால கேட்டப்ப ஒரு மனசார வேண்டிட்டு போங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போகிறத பார்க்குறீங்க, அப்போ இறைவா உள்ளே இருக்க உயிருக்கு எந்த பிணியும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கி நல்லபடியாக இருக்கணும் இப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் போனீங்கனாலே நீங்கள் கடவுள் வழிபாடு செய்யலாம். சரிப்பா, நான் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் கடவுள் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு டைமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் தர்மசாலைன்னு சொல்லி நம்ம அன்பர்களோட இறைவனோட அருளால் வச்சுருக்கோம். அந்த வள்ளலார் தர்மசாலையில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் போட்டுட்ருக்கோம். இந்த அன்னதானத்தை நாங்கள் போட்ட வீடியோஸ் இருக்குது, அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்கள்ட்ட காசு இல்லை கொடுக்க முடியல, 4 பேத்துக்கு ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம அன்னதானத்துக்கு நீங்கள் கலந்துக்கலாம். வந்து நாங்கள் போடுற டயத்தில் நீங்கள் வந்து அதை கலந்து சர்வீஸ் பண்ணலாம். சாப்பாடு கொடுக்குறப்ப நாங்கள் நிறைய பேர் ஏழைங்க வருவாங்க, வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, சோறை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணிடலாம், தண்ணி மொந்து தரலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் உங்கள் உழைப்பை வந்து கொடுக்கலாம். இல்லை என்னால் அதுவும் முடியலை, நான் வந்து நேரமே இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களை தொடர்பு பண்ணி அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரிசியோ பருப்போ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷனை பண்ணணும். ஆனால் நான் என்ன சஜஷன் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் நேரடியாக வந்து பண்ணுறப்ப தான் அதோட அனுபவத்தை நீங்கள் உணர முடியும். நீங்கள் எங்ககிட்ட தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது, நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான ஆன்ம லாபத்தை நீங்கள் பெறுறீங்க. நீங்கள் ரோட்டில் போகிற வழியில் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பேக்கில் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு ஒரு நாயை பார்க்குறீங்க, ஒரு எதையாவது ஒரு உயிரினங்களுக்கு உங்களால் கையால் போடுங்க. அப்படி போட்டுட்டு அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நான் இதை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. இதை வந்து பிரெயின் ரிவார்ட் பாத்வே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிரெயின் ரிவார்ட் பாத்வேல என்ன நடக்குது அப்படின்னா டோப்பமைன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் ஆகுது நம்மளோட மூளையிலேருந்து. அதாவது நம்ம எப்பெல்லாம் ஒரு சில அக்காம்ப்ளிஷ்மெண்ட் பண்ணுறப்ப நம்மளோட மனசுக்கு அந்த டோப்பமைன் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியான செயல்கள் செய்ய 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 உங்களோட டோப்பமைன் ரிலீஸ் ஆகுது. அதுதான் ஆன்ம லாபம்னு சொல்லி வள்ளல் பெருமான் குறிப்பிடுறாரு. இப்படி நீங்கள் செய்ய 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 உங்களோட துன்பங்கள் ஒவ்வொன்றா குறைஞ்சிரும். நீங்கள் வந்து இப்போ நினைக்கலாம், நான் வந்து கடை வச்சிருக்கேன், எனக்கு வியாபாரம் இன்னும் அதிகமாக நடக்க மாட்டேங்குது, இல்லை ரொம்ப நட்டத்தில் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து மன உருக்கத்தவங்க உங்க கடையில் வந்து நீங்கள் கடவுளை வேண்டிட்டு ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு ஒரு வாங்கி கொடுக்கலாம். ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு நீங்கள் வாங்கி ரொம்ப ஏழையாக இருக்கவங்க, கை கால் இல்லாமல் இருக்கிறவங்க, சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் சாப்பாடை கொடுக்கலாம். உங்களோட கடையோட வியாபாரம் நிச்சயமாக கூடுன்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. எனக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து 4 பேர்த்துக்கு உதவி பண்ணுங்க. அதாவது எப்படின்னா, அதாவது குழந்தை பெற்றிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர முடியாமல் சிரமப்படுவாங்க, அந்த குழந்தையை பாதுகாக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு போய் நீங்கள் உதவுங்க. நிறைய அனாதை குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் போய் உதவுங்க, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும். என்னோட குழந்தைக்கு நான் படிப்பு வந்து சொல்லித்தரேன், ஆனால் அவனுக்கு எவ்வளோ படிப்புமே ஏற மாட்டேங்குது அப்படின்னா வேறொரு குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு ஏதாவது நீங்கள் படிப்பு சம்மந்தமான பொருட்கள் வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள், உங்கள் குழந்தைக்கான படிப்பு வரும். இந்த உலகத்தில் நீங்கள் எதை திரும்ப கொடுக்குறீங்களோ அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். எதையெல்லாம் நீ பிறருக்கு தருகிறாயோ தனக்குத்தானே தந்து கொள்கிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, கடவுளை அடையிறதுக்கு நம்ம எத்தனையோ வழிகளில் எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். ஆனால் இது ரொம்ப எளிமையான வழியை தான் நம்மளுக்கு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஜீவகாருண்யா_ஒழுக்கம் அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை புத்தகத்தோட PDF link எல்லாமே தரோம். வள்ளல் பெருமான் சொல்கிற அந்த மூலிகைகள் நிறைய வந்து நம்ம வச்சுருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தரோம். ப்ளஸ் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது, இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்கள். உங்களை வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப் அது மாதிரிலாம் இருக்குது, வள்ளல் பெருமானோட கருத்துக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள், அதிலலாம் உங்களை வந்து நாங்கள் ஜாயின் பண்ணி விட்றோம். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏதாவது ஒரு சில நான் சொன்னதில் அடியேன் பேசுனதில் சொற்குற்றம் பொருட்குற்றம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சிற்றறிவு பொருள் தானே, ஏதாச்சும் ஒன்று பதற்றி இருக்கும். அதில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. எல்லாருமே இறைவனோட அந்த பூரணமான அருளை கிடைக்கணும் அப்படிங்கிற பெருமுயற்சியில் என்னால் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கருத்தில் தான் சொன்னேன். தெரிஞ்சவங்க யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பேசுனதாக கேட்டு கடந்து போயிருங்க. தெரியாதவங்க இந்த கருத்து புதுசாக லிசன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இறைவன் இந்த செய்தியை சொல்ல சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஒரு மைக்கில் இருந்து ஒரு வாய்ஸ் வருதுன்னா மைக்கு பேசலை, மைக்குக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க பேசுகிறாங்க. அது போல் என் வாயிலிருந்து வார்த்தை வருதுன்னா நம்ம பேசலை, இது இறைவன் ஏதோ ஒரு தகவலை உங்களுக்கு தர சொல்லியிருக்காரு. இப்போ யூடியூப்ல எத்தனையோ காணொலிகள் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இவ்வளோ நேரம் நெருக்கி நான் பேசி இன்னும் 10-15 நிமிஷத்துக்கு மேலே வரும். 15 நிமிஷம் வீடியோ எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. 15 நிமிஷம் வரைக்கும் ஒருத்தர் வந்து இவ்வளோ தூரம் பார்க்குறாரு அப்படின்னா நீங்கள் உண்மையிலே கிஃப்டட் தான். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப எளிமையாக நம்ம கடவுள்கிட்ட அடையிறது ரொம்ப எளிமையான வழி சொல்கிறாங்க. தியான முறைகள்லேருந்து பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் விருப்பம். ஓகேங்களா? எல்லா